Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இது. ஆனா இது வந்து ஸ்பிரிச்சுவலா நடக்கிற ஒரு விஷயம்.
ம்.
ஆனா இது வந்து நம்மளுடைய பிசிக்கலாவும் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம்.
ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம்.
என்ன அப்படின்னா ஆவிக்குரிய கர்ப்ப வேதனை.
ம்.
இது வந்து ரொம்ப நல்ல ஒரு சத்தியம். இதை பத்தி இந்த வீடியோ நம்ம வந்து விரிவா பார்க்கலாம். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவர் நமக்கு தர ஒவ்வொரு தரிசனமே, நம்ம வாழ்க்கையில வைக்கிற ஒவ்வொரு தரிசனமே அது வந்து நம்ம மனசுல போடப்படுகிற ஒரு விதை மாதிரி தான். இப்படி மரத்துக்கு வந்து ஒரு விதை கண்டிப்பா தேவை. அந்த தரிசனம் வந்து நாளைக்கெல்லாம் வராது. அந்த தரிசனம் வந்து உருவாகும். முத உருவாகி அந்த உருவாகி ரெண்டாவது அந்த உருவாகுறத மட்டும் பிரச்சனை கிடையாது, அதை வெளியே கொண்டு வர நேரம் அது ஒரு வேதனையோடு தான் வெளியே வந்து வரும்.
ம்.
அந்த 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 பெயின் வந்து நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும்.
அத புஷ் பண்ணி அப்படியே.
அந்த பெயின், அந்த கண்டிப்பா அந்த பெயினை வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஆண்டவர் வந்து இது பண்ணுவார். எப்படின்னா, இப்ப ஆண்டவர் பார்த்துக்கோங்க, சிலுவையில அறையணும், ஆண்டவர் வந்து நமக்காக மரிக்கணும், ரத்தம் சிந்தணும்ன்றது பிதாகிய தேவனுடைய சித்தம். அந்த பெயின் வழி ஆண்டவர் போகும்போது, ஏசப்பா வந்து போகும்போது அவரே கேக்குறாரு, என் பிதாவே என்னை கைவிட்டீங்களா அப்படின்னு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டி அப்படின்னு நம்ம சொல்ற அளவுக்கு அந்த பெயின் வந்து அதிகமாகும்.
ம். ம். தே- தேவனே, தேவனே, ஏன் என்ன என்ன கைவிட்டீர்?
ஆனா அதுக்கடுத்து அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது வந்து வேற லெவல்.
ம்.
இப்ப வரைக்கும் நம்ம வந்து அந்த இதை நம்ம சிலுவையினுடைய இதை நம்ம வந்து அனுபவிக்கிறோம், அந்த ஆசீர்வாதங்களை நம்ம அனுபவிக்கிறோம். ஆண்டவருமே அதுக்கடுத்து நம்ம அதனால சொல்றேன், அந்த அந்த ஒரு வேதனையை வந்து அந்த தரிசனத்தை வெளியே கொண்டு வரக்காக, அந்த தே-, தேவனுடைய சித்தம் தரிசனம் நம்ம வாழ்க்கை நிறைவேறக்காக அதை நம்ம அனுபவிச்சு அதை கண்டிப்பா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிதான் ஆகணும். ஒரு நல்ல ஒரு வசனம் நம்ம படிக்கலாம்.
கலாத்தியர் நாலு பத்தொன்பது, என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன்.
உம் இடத்துல பவுல் சொல்றாரு, இது நல்லா இருக்கும்.
ம்.
என்னதான் அவர் வந்து ஒரு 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 ஜென்ஸா இருந்தாலும் அவரு வந்து அந்த ஃபீல் பண்றாரு, அந்த வேதனையுடைய உச்சக்கட்டத்தை ஃபீல் பண்றதுனால அவர் சொல்றாரு.
ம்.
நான் அதுவும் அவர் சொல்றாரு, நான் மறுபடியும் கற்ப வேதனை படுகிறேன்.
ம்.
கிறிஸ்து உங்ககிட்ட உருவாகுவாரு உருவாகுவாரு, நீங்களும் மா-, மா-, நானும் பார்த்துட்டே இருக்கேன் மாறுவீங்கன்னு பாக்குறேன்.
<laughs> மாறுவீங்க.
ஆனா நீங்க இன்னும் உருவாகுன மாதிரி கிறிஸ்து உங்ககிட்ட உருவாகணுமா, அந்த அளவுக்கு நான் வேதனைப்படுறேன்.
ம்.
அதுவும் நான் மறுபடியும் கற்பதுன்னா அவர் முன்னாடியே இது போன்ற ஒரு வேதனை பட்டிருக்காரு.
ஆமா.
ஆனா இப்போ இன்னொரு மறுபடியும் ஒரு வேதனை படுறேன், வேதனைப்பட்டு அந்த இது பண்றேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
எந்த ஒரு உங்களுக்கு ஆண்டவர் ஒரு கு- ஒரு தரிசனம் கொடுத்திருக்காரு அப்படின்னா எதுவுமே சாதாரணமா வராது, எதுவுமே ஈஸியா வராது. நீங்க வந்து நினைப்பீங்க, இந்த ஆண்டவர்ட்ட இருந்து வந்த தரிசனம் தானே, ஆண்டவர்ட்ட இருந்து வந்த தரிசனம் தானே. தரிசனம் வந்து கேக்குறப்ப நல்லா இருக்கும். இப்ப யோசேப்புக்கு வந்து எல்லாரும் என்னை பாக்குற மாதிரி ஆச்சரியப்படுற மாதிரி நான் அதிபதியா நான் உட்கார்ந்திருப்பேன் ஒரு நாள்.
ம். <laughs> எல்லாரும் என்ன வணங்குவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தாய் தகப்பன் சூரியன் வந்து அந்த இது கூட சந்திரன் கூட வணங்குவாங்க கேட்கும் போது நல்லாதான் இருந்துச்சு.
உம் அந்த அதிபதியா நான் உட்காரணும்னு கேக்குறப்ப நல்லா இருந்துச்சு. ஆனா அந்த தரிசனம் நிறைவேறதுக்கு அவர் பட்ட வேதனை உண்மையாமே அந்த கற்ப வேதனை தான்.
உம் கர்ப்ப வேதனை. உம்
அந்த கற்ப வேதனையும் தான் இன்னைக்கு வந்து ஆஹ் அந்த அந்த இதை தான் நம்ம இது பண்ணணும். ஒரு சில நேரம் நம்மளே அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். நம்ம ஆவியில வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஆஹ் அந்த ஃபீல் வந்து நம்ம என்னன்னே புரிஞ்சுக்காம ஃபீல் பண்ணுவோம். அது வந்து ஒரு தரிசனத்தை நம்ம பெற்று எடுக்கிறோம்னு அர்த்தம். ஆவிக்குரிய ரீதியில ஒரு தரிசனத்தை ஆண்டவர் நம்ம மனசுக்குள்ள அநேக நாள் ஊட்டி ஊட்டி வளர்த்ததான அந்த எப்படி அந்த குழந்தையை நம்ம பெற்றெடுக்கிறோமோ பத்து மாசம் கழிச்சு, அதே போல ஆண்டவர் பல வருடங்களா நம்ம மனசுல வச்சுக்கிற அந்த தரிசனத்தை நம்ம பெற்று எடுக்கிறோம், ஆவியில நம்ம பெற்று எடுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம்.
உம் பெற்றெடுக்கிறோம்.
அப்ப அதுக்கு ஒரு கற்ப வேதனை நிச்சயமா அவசியமா இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்ணோம்னா அது வந்து ஆஹ் இன்னொரு யோவான்ல கூட ஒரு நல்ல வசனம் இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம்.
யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் நாம் பார்க்கலாம். ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்றவுடன் ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கின்ற சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள்.
உம் இப்ப வந்து அந்த பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவர் துக்கம் அடைக்கிறார். அப்ப அந்த தரிசனத்தை பெற்றெடுக்கிற அந்த டைமிங் வரப்ப பயங்கரமான ஒரு துக்கமா இருக்கும்.
அந்த டைம் பர்டிகுலர் அந்த டைம். ம்
அது எல்லா பக்கம் வந்து நம்மளுக்கு அப்படியே ஒரு ஒரு எப்படி சொல்றேனே தெரியாது, அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸா ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் அந்த எட் அந்த நேரமே நமக்கு.
ம்
நான் சொல்றது இப்ப நான் பிசிக்கல் பர்த்தை பத்தி நான் சொல்ல வரல, நான் வந்து இதை பத்தி சொல்றேன்.
ம் ஸ்பிரிச்சுவல்.
ஸ்பிரிச்சுவலா நமக்கு ஒரு தரிசனத்தை நம்ம வெளியே கொண்டு வரப்ப நான் சொல்ல வரேன். ஆண்டவர் உங்க மனசுல வந்து விதைச்சிருக்காரு.
ம்
பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இதை விதைக்கிறாரு, நம்ம ஆண்டவருக்கா இதை செய்யணும், நீ வந்து ஒரு காலத்துல எனக்கா நீ இதை செய்வ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விதைக்கிறாருன்னா அந்த மூமெண்ட், அந்த வெளியே கொண்டு வர மூமெண்ட் தான் வந்து ரொம்ப ரொம்ப பெயினா இருக்கும். அந்த வேதனை வந்து உச்சக்கட்டத்துக்கு போகும். ஆனா அது வெளியே வந்ததுக்கு அப்புறம், அது வந்ததுக்கு அப்புறம் அந்த உபத்திரவத்தை வந்து அந்த ஸ்திரீ நினைக்க மாட்டா அப்படின்னு சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் ஓகே நமக்கு எப்படியோ வெளியே கொண்டு வந்தாச்சு, அதுக்கப்புறம் நம்ம அது அது பெருசா நம்ம கடந்து வந்த பாதைகள் வந்து அதுதான்.
ம் அது இனி அதுக்கடுத்து டெவலப் பண்ற ஒரு ப்ராசஸ்ல தான் இருப்போமே வெளிய அந்த ஒரு விஷயம் நம்ம கிட்ட கிடைச்சிருச்சு, ஆனா நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்.
உம்
இப்போ ஒரு பேபியே வந்து பிறந்துருச்சு, பிறக்கறதுக்கு முன்னாடிதான் நம்ம ரொம்ப வந்து அந்த லாஸ்ட் மினிட்ல தான் ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு சிரிப்பு, அந்த இது எல்லாமே வந்துரும்.
உம்
அந்த மாதிரி.
உம் அது மாதிரி இப்போ உங்களுக்கு ஆவியில நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ஆண்டவர் உங்க தரிசனத்தை வெளியே கொண்டு வர போறாருன்னு அர்த்தம்.
உம்
அந்த அந்த அளவுக்கு எனக்கு கற்ப வேதனை படுற அளவுக்கு நான் ஆவியில நான் ஃபீல் பண்றேன் ஆண்டவரே அப்படின்னா, ஆண்டவர் உங்க மனசுல வச்சிருந்த ஏதோ ஒரு தரிசனத்தை அதை வளர்த்துட்டாரு, அது வளர்ந்துருச்சு. இதுக்கு மேல இருக்க முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த வயித்துல வந்து குழந்தை யாருக்குமே இருக்க முடியாது. அது எப்படியாவது வெளியே கொண்டு வந்தா ஆகணும். இப்ப எப்படியாவது பரிசுத்த ஆவியானவர் அதை வெளியே அந்த தரிசனத்தை வெளியே கொண்டு வரணும்னு முயற்சிப்பாரு. அப்படிங்கிறப்ப அந்த வேதனை வழியா தான் ஆண்டவர் வந்து வெளியே கொண்டு வருவார். நிறைய பேர் பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரிக்குள்ள வரும்போது சரி, ஏதோ ஒரு ஆண்டவருக்காக பெரிய பெரிய காரியம் செய்யும் போது சரி, அந்த வேதனையுடைய உச்ச கட்டமாயி அப்படி வந்திருப்பாங்க. இப்ப நீங்க கேத்ரின் குல்மனே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பெரிய ஆண்டவருக்காக நிறைய பண்ணவங்க தான். ஆனா அவங்க மினிஸ்ட்ரிக்குள்ள வரும்போது அவ்வளோ பெரிய வேதனை, அவங்க பர்சனல் லைஃப்ல ஒரு பெரிய பிரச்சனையை சந்திச்சு அப்படி ஆண்டவர் அவங்கள லான்ச் பண்ணியிருப்பாரு அந்த மினிஸ்ட்ரிக்குள்ள.
உம்
நம்ம ஏ- ஏகப்பட்ட கதைகள் சொல்லலாம் ஆண்டவர் வந்து.
ஆமா.
இப்ப ஆவியில நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா என்னுடைய மனசுல உள்ள ஏதோ தரிசனத்தை வெளியே கொண்டு வர போறார் அப்படின்ற மைண்ட் செட்ல நீங்க வந்து இருக்கணும்.
உம் அடுத்து நம்ம ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து எல்லா தரிசனத்துக்குமே ஒரு புது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த் வந்து நம்மளுக்கு இருக்கு. நார்மலாவே ஒரு விஷயம் நம்ம செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு பலன், ஒரு தைரியம் வந்து நமக்கு வேணும். பொதுவா நம்ம ஜென்ரலா வேர்ல்ட் உலகத்துல நம்ம ஏதோ ஒரு விஷயம் எடுத்தாலுமே அதை சொல்லுவோம்.
கண்டிப்பா.
அதே மாதிரியே நமக்கு ஒரு தரிசனம் வந்து நமக்கு எல்லா தரிசனத்துக்குமே ஒரு புது வகை வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த் வந்து எனக்கு நமக்கு தேவை இருக்கு.
உம்.
அப்போஸ்தலர் ஒண்ணாம் அதிகாரம் எட்டாம் வசனம் நம்ம படிச்சோம் அப்படின்னா
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
ஆஹ் இந்த இடத்த நம்ம பார்த்தோம் அப்படின்னா பரிசுத்த ஆவி நம்ம இடத்துல வரும்போதுதான் அந்த ஒரு புது பலன், பலன் அடைந்து அதுக்கடுத்த கோலை வந்து அதுக்கடுத்து அப்படியே அச்சீவ் பண்றது.
உம்.
நீங்க அங்கங்க அங்கெல்லாம் நிறைய இடத்துல நீங்க சாட்சிகளா இருப்பீங்க. இப்போ ஒரு எல்லா எல்லா ஒரு பிரசவ இதுக்குமே நம்ம பார்ப்போமே, அந்த எல்லாத்துக்குமே அந்த கடைசி நேரம் வந்து அந்த ஒரு புது ஒரு ஸ்ட்ரென்த் எங்க இருந்துதான் அந்த இது ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு இது பண்ண ஆண்டவர் வந்து எல்லாருக்குமே அந்த ஒரு ஸ்ட்ரென்த் வந்து கொடுத்துருக்கா.
உம்.
ஸோ அந்த ஸ்ட்ரென்த் இருந்தாதான் அந்த ஒரு புது விஷயம் நம்ம செய்யறதுக்கு அந்த புதுப்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த். இதை நம்ம ஆவிக்குரிய ரீதியா பார்த்தோம்னா பரிசுத்தாவியானவர் நம்ம மேல வரும்போதுதான் அந்த புது பலன். இப்ப நமக்கு ஒரு தரிசனம் இருக்கு அப்படின்னா அந்த பலன் நமக்கு கிடைக்கும்னா ஆவியானவர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஆவியானவர் நம்ம மேல இருக்கும் போதுதான் நமக்கு வந்து ஒரு புது பலன் இருக்கு. நம்ம இன்னொரு ஒரு வசனம் கூட படிக்கலாம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒண்ணாம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். சோ ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம காத்திருக்கும் போதும் புது ஸ்ட்ரென்த். எப்படி நமக்கு ஒரு விஷயம் நம்ம நிறைவேற்ற, ஒரு தரிசனத்தை நிறைவேற்ற எப்படி நமக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும் அப்படின்னா ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கணும். இன்னொன்னு ஒண்ணு பார்த்தா பரிசுத்தாவியானவர் நம்மகிட்ட இருக்கும்போது, பரிசுத்தாவியானவர் நம்ம மேல வரும்போது அந்த புது ஸ்ட்ரென்த் இருக்கும். அந்த புது ஸ்ட்ரென்த்தை வச்சுதான், அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த்தை வச்சுதான் நம்ம அந்த கோலையே வந்து அந்த விஷனையே நம்ம அச்சீவ் பண்ண முடியும்.
அடுத்து மூணாவதா பார்த்தோம் அப்படின்னா, அது நம்ம வந்து முன்னாடியே பார்த்ததான், அதாவது ஒரு வீடியோல ஏதோ ஒரு வீடியோல சொல்லியிருப்போம். அதாவது ரொம்ப டைமும் எடுத்துக்க கூடாது அந்த விஷனை வெளியே கொண்டு வர. ஓரளவுக்கு ஆண்டவர் டைம் வந்துருச்சு, அந்த கற்ப வேதனை வந்துருச்சுனாலே நம்ம வெளியே கொண்டு வந்துடணும்.
உம் பெற்ற எடுக்கணும்.
அந்த தரிசனத்தை நம்ம வந்து பெற்றெடுக்கணும்னு அர்த்தம்.
உம்
அந்த வந்ததுக்கு அப்புறமும் நம்ம வச்சுக்கிட்டு அது என்னன்னே தெரியாம நம்ம நம்மளும் கொஞ்சம் கூட முயற்சி எடுக்காம இருந்தோம்னு வைங்களேன், அது வந்து அது வந்து அது ரொம்ப கஷ்டமான ஒரு இது. அந்த தரிசனம் இவ்வளவு நாள் நமக்குள்ள வளர்ந்ததுக்கான ஒரு இதை வேஸ்டா போயிடும்.
ம்.
அதனால வேஸ்ட் ஆண்டவர் வேஸ்ட் பண்ண மாட்டாரு. ஏன்னா அந்த குழந்தை வந்து எப்படின்னா வயித்துல ப உருவாகுற குழந்தைய ஆண்டவரே எப்படினாலும் வயித்தை சர்ஜரி பண்ணினாலே அதை எடுத்துருவாங்க.
ஆமா. வெளிய எடுத்துருவாங்க.
அது எப்படினாலும் அந்த குழந்தை வெளியே வந்துதான் ஆகும். ஆனா அதுக்காக என்ன அவங்களுக்கான டைமிங், அந்த டைமிங் அந்த கட் அந்த அந்த வலி வந்துருச்சு அப்படின்னாலே கரெக்டா ஆஸ்பத்திரிக்கு ஓடிடுவாங்க.
ம்.
அந்த அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த குழந்தை வெளியே வரப்போகுதுன்னு.
ம்.
அப்ப ஸ்பிரிச்சுவலா நம்ம வந்து அலர்ட்டா இருக்கணும் எப்பயுமே. அந்த இது நமக்கு வந்து தெரியணும், ஆண்டவரே இந்த தரிசனம் வந்து எனக்குள்ள இப்ப ரொம்ப வருஷமா நீங்க வச்சிருக்கீங்க, இப்ப வந்து எனக்கு கொஞ்ச நாளா அது வந்து ரொம்ப இதாயிட்டே வருது, அது வேதனையா இருக்கு, நான் வெளி ஏதோ எனக்குள்ள நடக்குது, அதை நான் அதை வெளியே கொண்டு வரணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஆவியானவர், எனக்கு அந்த ஸ்ட்ரென்த் தாங்க, நான் எப்படியாவது இந்த நான் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அதை நீங்க வெளியே கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ரிலாக்ஸ் ஆக முடியும். என்ன நினைச்சு பாருங்க, ஒரு பத்து வருஷமா யாராவது வயித்துக்குள்ளேயே பிள்ளைய யாராவது சுமந்துட்டே இருந்தா என்ன ஆகுறது?
ஆமா. எவ்வளோ வேதனை. அதுவும் முக்கியமா அந்த லாஸ்ட் ஸ்டேஜ் அந்த பெயின் அந்த அந்த வர்ற அந்த இதுலயே சுமந்துட்டே இருந்தோம்னா
அதுலயே நம்ம அந்த பெயினோடயே சேர்த்து ஆமா அந்த தரிசனத்தை வெளியே கொண்டு வந்துடணும். ஆண்டவர் ஒரு பிரச்சனை ஒரு பெயின் கொடுக்குறாருன்னா அந்த ஒரு சைன் காட்டுறாரு நமக்கு, இதான் வெளியே கொண்டு வர கரெக்டான டைம் அப்படின்னு நமக்கு வந்து வெளியே அதை வந்து ஆண்டவர் நம்ம காட்டுறாரு, ஒரு அடையாளம் காண்பிக்கிறார்.
ம்.
அந்த அடையாளத்தை கரெக்டா புரிஞ்சு கொண்டு ஆவியான துணையோடு அப்பயே அந்த தரிசனத்தை வெளியே கொண்டு வந்துடணும். அதே அதுக்கப்புறமும் நம்ம லேட் பண்ணக்கூடாது.
ரொம்ப வந்து நம்ம டைம் எடுக்கக்கூடாது.
ஒரு சில பேர் வந்து ஆஹ் அது வந்து அந்த அதை சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆண்டவர் எனக்குள்ள பேசிட்டே இருக்காரு, இந்த தரிசனத்தை கொண்டு வரணும், எனக்கு அது பெயினா இருக்கு, எனக்கு அது செய்யாததுனால எனக்கு இதா இருக்குன்னு.
ம். ம்.
அது இதுதான் உங்களுக்கு சைனு.
ஆமா.
பிரசவ வலின்றது என்ன, கர்ப்ப வேதனைன்றது என்ன? கர்ப்ப வேதனைன்றது அந்த குழந்தையினுடைய வெளியே வர்றதுக்கான ஒரு அடையாளம் தான் அது.
ம்.
அப்ப நம்ம சொல்லுவோம் நாங்க, இதுதான் உங்களுக்கு ஆண்டவர் தர அடையாளம், நீங்க இப்பயே அந்த தரிசனத்தை நிறைவேற்றுங்க அப்படின்னு.
ம்.
அது வந்து ஒரு சில பேர் ஏத்துக்குவாங்க, ஒரு சில பேர் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா இந்த இடத்துல நீங்க இதை இன்னும் நல்லா தியானிங்க, ஆவிக்குரிய கர்ப்ப வேதனைனா எப்படி, தரிசனத்தை பெற்றெடுக்கிறதுனா எப்படி.
ஆமா.
ஏன்னா நாங்க மினிஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டோம் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து ஆஹ் ஈஸின்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஈஸியே கிடையாது. நாங்க ஒவ்வொரு முறை கர்ப்ப வேதனை பட்டுதான் ஒவ்வொரு ஸ்டெப்புமே நாங்க வந்திருக்கோம்.
ம். ஒவ்வொரு டெசிஷன் எடுக்கும்போது ஒரு ஒரு ஆ.
ஒவ்வொரு டெசிஷன் எடுக்கும் போதும் ஒரு கர்ப்ப வேதனை ஆண்டவர் கொடுப்பாரு எங்களுக்கு. அந்த அது அங்க எங்க ஸ்பிரிட்லயே எங்களுக்கு தெரியும், ஒரு அன்ஈஸியா ஒரு அன்கம்ஃபர்டபுளா அந்த இருக்கிறது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்.
ம். டபுளா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா பயங்கரமா ஒரு மாதிரி வந்து இருக்கும்.
உம்
எல்லாருமே நாங்க அத ஃபீல் பண்ணுவோம்.
ஒரு குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு அந்த பிரசவ வலி வந்துச்சுன்னா அந்த சுத்தி உள்ளவங்க யாருமே அந்த வேற எதுவும் மைண்ட் பண்ண முடியாது.
ம். ஆமா. அந்த
அந்த குழந்தை எப்படி சேஃபா வெளியே கொண்டு வர்றது அந்த மைண்ட் செட்டுக்கு தான் எல்லாருமே வருவாங்க.
ம்.
எல்லாருமே படபடப்பாயிருவாங்க அந்த ஃபேமிலியே.
ம்.
அதனால அந்த மாதிரிதான் நம்ம வந்து அந்த நம்ம நம்ம அந்த தரிசனத்தை வெளியே கொண்டு வரலன்னா நம்ம ஹோல் ஃபேமிலியுமே அஃபெக்ட் ஆகும், அப்படிதானே?
ம்.
அந்த மாதிரிதான் நம்ம தரிசனத்தை கரெக்டான டைம்ல வெளியே கொண்டு வந்துதான் ஆகணும். இல்லைன்னா நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவலா நீங்க அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவீங்க, உங்களுக்குள்ள என்ன நடக்குன்னே தெரியாம ஒரு மாதிரி வலியோடே இருக்க மாதிரி.
ஆவியானவர் உங்களை எப்படியோ நடத்துற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க.
உம்
அது காரணம் நீங்க அந்த தரிசனத்தை இன்னும் வெளியே கொண்டு வரணும், நீங்களும் ஒரு புஷ் பண்ணணும்.
வெளியே கொண்டு வந்தா தான் அடுத்த பிளெஸிங், அடுத்தடுத்த ஆசீர்வாதம் வந்து வரும்.
உம்
வெளியே கொண்டு வராம நம்மளே வச்சுட்டு ஆண்டவர் எனக்கு ஆசீர்வதிக்கல ஆசீர்வதிக்கல, எனக்கு என்ன பண்ணனே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி அர்த்த- அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ற மாதிரி இருக்கு அப்படின்னா ஆண்டவர் ஆண்டவரே சொல்லுவாரு, நான் நிறைய சான்ஸ் கொடுத்துட்டேன், இதான் அதை வெளியே வரணும் அப்படின்னு சொல்லுவாரு ஆண்டவரே.
உம் அந்த தரிசனத்தை நீங்க வெளியே கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தையை வளர்க்கறது, அந்த தரிசனத்தை வளர்க்கறது, அதெல்லாம் ஆண்டவர் பகுதி.
உம்
இவ்வளவு நாள் தரிசனத்தை தந்தவர், தரிசனத்தை வளர்த்தவர், நம்ம மனசுல வளர்த்தவர், அந்த தரிசனத்தையும் வெளியே வந்தக்கப்புறம் வளர்த்துவார்.
உம்
அதனால இந்த ஒரு ஒரு ஆவிக்குரிய கான்செப்ட், இது தரிசனத்தை இது பண்ற பெற்றெடுக்கிறது, இதை நீங்க நல்ல ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு புரிஞ்சு கொண்டு நீங்க தியானிச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய மனசுல இருக்கிறதான தரிசனத்தை வெளியே கொண்டு வருவார்.
ஆவிக்குரிய கர்ப்பவேதனை. உம் உம்
நிச்சயமா கர்ப்ப வேதனை இருக்கதான் செய்யும். உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு சில பாடுகள் வரலாம், உங்க சரீரத்துல பாடுகள் வரலாம், உங்க இருதயத்துல ஒரு வேதனை இருக்கலாம்.
உம்
என்ன ஆண்டவரே நீங்க கொடுத்த தரிசனம் எல்லாம் பெருசு பெருசா இருந்துச்சு, அந்த ஆண் குழந்தை பிறக்கும் போது சந்தோஷமா இருக்கு அந்த ஸ்திரீக்கு அந்த வசனத்துல படிக்கிற மாதிரி, ஆனா அதை பெற்றெடுக்கிற அந்த நேரம் வந்து வலியோட இருக்கே அப்படின்ற மாதிரிதான் இருக்கும்.
உம்
ஆனா அதை பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் ஒரு சந்தோஷத்தை நம்ம வாழ்க்கையில அது தரும். அதனால அதை கண்டு குழம்பாதீங்க. ஆண்டவர் தர்ண தரிசனம், தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஆஹ் இதெல்லாம் பெருசு பெருசா இருந்துச்சு, ஆனா அந்த ப்ராசஸ் எனக்கு இதா இருக்கே அப்படின்றது அது வெளியே வர்ற நேரம் வந்து அந்த கற்ப வேதனையோட தான் வரும். பவுலே சொல்றாரு, நான் கிறிஸ்து உங்கள்ட்ட உருவாகிறத பார்க்கும்போது சந்தோஷம் தான். எல்லாருமே கிறிஸ்துவா உருவாயிட்டாங்கன்னா அது பார்க்கும்போது சந்தோஷம் தான்.
உம்
ஆனா அது அவரு அவர் வந்து உங்களுக்குள்ள உருவாகும் அளவும் நான் வந்து மறுபடியும் கற்ப வேதனை படுகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
உருவாகும் அளவும்
அப்ப அந்த ஒரு சபையை உருவாக்குறதே ஒரு பெரிய கற்ப வேதனை.
உம்
ஒரு மக்களை வந்து இயேசு கிறிஸ்து, இப்ப உங்க குடும்பத்தை நீங்க மட்டும் தான் ரட்சிக்கப்படுறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்க குடும்பத்தை நான் எப்படியா ரட்சி ரட்சிச்சிருவேன்னு ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்றாரு வைங்களேன், உங்க மூலியமா தான் அது நடக்கும் அப்படின்னு சொல்றாரு வைங்க.
அது உங்க மூலியமாதான் உங்களை தான் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கோல் வந்து இருக்கு.
உம் அந்த தரிசனத்தை மன பல ம மாசக்கணக்கா வருஷ கணக்கா உங்க மனசுல வச்சுட்டே இருக்காரு.
உம்
நீ இது பண்ணணும், உன் குடும்பத்துக்காக நீ இது பண்ணணும், இது பண்ணும்போது எல்லாருமே இதாவாங்க அப்படின்னு ஏதாவது ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்காருன்னு வைங்களேன், அது வருது. அந்த அந்த குடும்ப ரட்சிப்புக்குள்ள வர்றதே ஒரு பெரிய கற்பதனை வழியாதான் வரும்.
ஆஹ் ஒன்ஸ் வந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா அந்த முழு குடும்பம் நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போன்ற மாதிரி அந்த ஒன்ஸ் நீங்க அந்த ஸ்டெப் எடுக்கும் போது, ஆண்டவரே எனக்கு கர்ப்ப வேதனை வந்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தையை நான் வெளியே கொண்டு வரேன் உங்க பலத்தினால, பரிசுத்தாவி உங்களை எடுத்து வரும்போது நீங்க பலன் அடைந்து உங்களுடைய பலனால் நான் அதை வெளியே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது அது பெரிய ஆசீர்வாதமா இருக்கும்.
அந்த சேவிப்போம். உம் போது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப நம்ம பார்த்தோம் இந்த விஷயத்தை நம்ம ஆவிக்குரிய ரீதியில இனி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதான எல்லா விஷயத்துக்கும் இதை ரிலேட் பண்ணி நீங்க பாருங்க.
உம்
உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க நேரம் ஓகே நான் இப்ப கர்ப்ப வேதனை படுகிறேன்னு அறிஞ்சு அதை அப்படியே பெற்றெடுக்க போறேன் அப்படிங்கிறத அறிஞ்சிட்டு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா இது பண்ணும்போது தான் அந்த ஒரு ஆசீர்வாதத்தை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும், அந்த தரிசனத்தையும் நம்மளால நிறைவேற்ற முடியும்.
ஒரு தரிசனத்தை பெற்றெடுக்க போறேன்.
இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களும் பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.